கிருபதையாவத்துக்கு மாதாவாயிருக்கின்ற எங்கள் ராக்கினியே வாழ்க.
எங்கள் தஞ்சமே மதுரமே ஜீவியமே வாழ்க.
பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏழையின் மக்கள் இந்த கண்ணீர் கணவாயில் என்று பிரலாபித்து அழுது
உம்மை பார்த்து கூப்பிடுகின்றோம். ஆகையால் உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகின்றோம்.
ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகின்ற தாயே,
உம்முடைய தயாள முழக்கங்களை பேர் திருப்பியருளும்.
இது நன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு
உம்முடைய திருவயிற்றில் ஆசீர்வதிக்கப்பட்ட சேசுநாத சுவாமி
பிரதட்சணமான மகிமை தரிசனத்தை எல்லோருக்கும் தந்தருளும்.
கிருபாகரியே தயாபரியே
பேரின் பரசமுள்ள கன்னிமாமரியாயே,
சர்வேசனுடைய பரிசுத்த தெய்வ மாதாவே,
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு
நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக
எங்களுக்காக தரிசனுடைய திருச்சன்னதியிலே வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று
ஆண்டவரே ஆமென் இயேசுவே.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த சீச்சமரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றங்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த சீச்சமரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றங்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த சீச்சமரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றங்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இந்த ஜெபத்தை அனைவரும் இணைந்து ஆரோக்கிய அன்னையின் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். திரு கயத்தார் நகரிலே கிருபாசனம் கொண்டு எழுந்திருக்கின்ற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே, பரலோக பூலோக அரசியே, கஷ்டப்படுகின்றவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். உம்முடைய கருணையை வேண்டி வந்தோம். உம்முடைய திருமுக மண்டலத்தை அண்ணார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் தாயே. உலகில் எங்கள் ஆண்டவர் நீரல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் அன்பான அன்னையும் நீரல்லவோ. எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய சந்தோஷமும் எங்கள் நம்பிக்கையும் நீரல்லவோ. நீர் எங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியருக்கு உதவியாயிரும். அழுகின்றவர்களை அரவணையும், அல்லல் படுகின்றவர்களுக்கு ஆறுதலாயிரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? தஞ்சம் என்று ஓடி வரும் அடியோர்கள் மேல் தயவாயிரும் தாயே. தயை கடலே, கவிகளுக்கு தஞ்சமே, உம்முடைய சன்னிதானம் தேடி வந்தோம். காடுகளை கடந்து ஓடி வந்தோம். துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளாலே வாடி வந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறக்கப்படுமோ? எங்கள் யாத்திரை பலனற்றதாய் போகுமோ? எங்களுடைய அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ? தாயே, அருமையான தாயே, அடியோர்களுக்கு அன்பான தாயே, ஆரோக்கிய மாதாவே, எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆசீர்வதித்தருளும். ஜெபிப்போமாக. இறைவா, புனித ஆரோக்கிய மாதாவை வணங்கி அவருடைய திருத்தேர் முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கின்ற யாத்திரைக்காரர்களாகிய அடியோர்கள் மேலே கிருபையை தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தாயே, பாவிகளாயிருக்கிற
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். பரகதீர்க்கரசியே வானோர்கள் சிரசியே வாஞ்சி நிறை கன்னி மரியே, படை வஞ்சனை நோய்கள் வரும் நோய்கள் தீர்க்கும் பரிசுத்த தேவதாயே, இரவு பகல் அனுதினமும் உனது பதம் கெதியினால் என் மனதில் உறுதி கொண்டே இனிதான் இருக்குமோ எல்லளவு குறையுமோ எனக்கு இல்லை என்று உன்னை நம்பினே. அரிதன கழகாக பதிதன பதமாக ஆறிரண்டொரு சிரசி தன்னில் என் குறையை அகற்றி உம் ஆசீரை தந்தருள்வாய் பரிசுத்த தேவதாயே. மிஞ்சை வெள்ளாமை செழித்தோங்கும் கயத்தார் நகர் மேன்மையுடன் வாழ்வதற்கு மேலான பரனை மன்றாடுவீர் என்னாலும் பரிசுத்த தேவதாயே.
தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் தாயே, திருநகராம் கயத்தாரிலே குடியிருக்கும் தாயே, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் தாயே, வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் தாயே, ஆரோக்கிய தாயே அருள் புரிவாயே, ஆரோக்கிய தாயே. ஆதியும் நீ அந்தமும் நீ அன்னையும் நீயே, கோடி புதுமைகளை வந்தோர் குறைகளை நீ தீர்த்திடுவாயே, திருத்தேவமைந்தன் இயேசுவை போல் காத்திடுவாயே, தேடி வந்தோர் குறைகளை நீ தீர்த்திடுவாயே, திருத்தேவமைந்தன் இயேசுவை போல் காத்திடுவாயே, என்று முந்தன் அருள்மழையை பொழிந்திடுவாயே, எங்கள் வாழ்வில் என்றும் விடிவெள்ளியாய் வந்திடுவாயே, ஆரோக்கியத்தாயே என்றும் அருள் புரிவாயே. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் தாயே, திருநகராம் கயத்தாரிலே குடியிருக்கும் தாயே, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் தாயே, வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் தாயே, ஆரோக்கிய தாயே அருள் புரிவாயே. ஆரோக்கிய தாயே அருள் புரிவாயே. ஆரோக்கிய தாயே அருள் புரிவாயே.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே கிறிஸ்துராஜா வாழ்க.
ஆமென். உம்முடைய ராஜ்யம் வருக.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.